வாங்க, இன்னைக்கு திருவண்ணாமலையில நடந்த ஒரு ஆச்சரியமான கதைக்குள்ள போலாம். இது ஒரு மனுஷனோட வாழ்க்கை நொறுங்கி போய், ஆனா அதே நொடியில ஒரு புது வழி திறந்த கதை. இது வெறும் துரோகம் இல்ல, ஒரு முழுமையான துரோகம். சொந்த அண்ணன் தம்பியே ஏமாத்தி அப்பாவோட பாரம்பரியம், குடும்பத்தோட நம்பிக்கைன்னு எல்லாத்தையும் ஒரே ராத்திரியில இழந்து நிக்கிற ஒருத்தரோட கதை.
ஆனா அதே சமயம் எல்லாம் போச்சு, வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைக்கிறப்போ நம்ம எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து அருள் எப்படி வருதுங்கிறதையும் இந்த கதை நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது.
சரி, கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்ம ஹீரோ சுந்தரம் வாழ்க்கையோட விளிம்புல நிக்கிறார். அதாவது திருவண்ணாமலை உச்சியில ஒரு பாறையோட விளிம்புல.
யோசிச்சு பாருங்க, பேய் மழை கொட்டுது, கீழே பார்த்தா ஆழமான பள்ளம். அவமானம், வலி, துரோகம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு மனுஷனை தற்கொலைக்கு தள்ளுது. அவரோட இந்த விரக்தியான குரல் அந்த மழை முழுக்க எதிரொலிக்குது.
சுந்தரம் ஏன் இந்த நிலைமைக்கு வந்தாரு? என்னதான் நடந்தது? இத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி போகணும். இங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, ஆனா ரெண்டு பேரோட உலகமும் வேற வேற. சுந்தரம் அப்பாவோட வழி, பாரம்பரியம், ஊர் மக்கள் நம்பிக்கைன்னு வாழ்றாரு. ஆனா அவரோட தம்பி சங்கர் டெல்லியில எம்பிஏ படிச்சுட்டு லாபம், பிசினஸ், மாடர்ன் டெக்னிக்னு வேற ஒரு உலகத்துல இருக்கான்.
சங்கர் ரொம்ப திட்டமிட்டு தான் இதை செஞ்சிருக்கான். பாருங்க, முதல்ல அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது. அந்த நெருக்கடியான நேரத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறான். அண்ணே, நான் பணம் தர்றேன், நீங்க இந்த பிசினஸ் பேப்பர்ல ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்கன்னு கேக்குறான். சுந்தரமும் தம்பிய முழுசா நம்பி கையெழுத்து போட்டுட்டாரு. ஆனா அது கடையோட முழு உரிமையும் தம்பி பேர்ல மாத்தி எழுதுற பத்திரம்னு அவருக்கு அப்போ தெரியல.
உண்மை தெரிஞ்சதும் சுந்தரம் தன் தம்பிகிட்ட பேச முயற்சி பண்ணப்போ அவனுக்கு வந்த பதில் என்ன தெரியுமா? ஒரே ஒரு மெசேஜ். அதுல ஹாஸ்பிட்டல் பில் நான் கட்டிட்டேன், அதுதான் பிசினஸ்ல உன்னோட பங்கு, எல்லாம் ஓவர். அவ்வளோதான். இருபது வருஷம் உழைப்பு, அண்ணன் தம்பி உறவு எல்லாம் அந்த ஒரு மெசேஜ்ல முடிஞ்சு போச்சு.
இந்த துரோகத்தோட உச்சக்கட்ட சோகம் என்னன்னா, சுந்தரம் கடைய மட்டும் இழக்கல, பசங்களுக்குள்ள நடந்த இந்த சண்டையால மனசுடைஞ்சு போன அவங்க அம்மா சர்ஜரி முடிஞ்ச கொஞ்ச நாள்லே இறந்து போயிடுறாங்க.
சரி, எல்லாம் முடிஞ்சது, வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு சுந்தரம் நினைச்ச அந்த மலை உச்சியில தான் ஒரு மர்மமான வழிகாட்டி வருது, ஒரு நம்பிக்கையோட முதல் ஒளி கீற்று.
தற்கொலை பண்ண போற அந்த நொடியில வானத்துல ஒரு பெரிய மின்னல் வெட்டுது. அந்த வெளிச்சத்துல நிலை தடுமாறி விழப்போகும்போது அவனோட கை ஈர மண்ணுல ஏதோ ஒண்ணு மேல படுது. அது பளபளன்னு இருக்கு.
அடுத்த மின்னல் வெளிச்சத்துல அதை எடுத்து பாக்குறான். அது வெறும் கல் இல்ல, அதுல சின்ன சின்னதா மொத்தம் பதினாலு முகங்கள் இருந்துச்சு.
அது என்ன தெரியுமா? சதுர்தசி ருத்ராட்சம். ரொம்ப ரொம்ப அரிசான ஒண்ணு. சிவன் அருளால ரொம்ப பெரிய துக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும்னு சொல்வாங்க. இது ஒரு தெளிவான தெய்வீக சமிக்ஞா.
அந்த ருத்ராட்சம் கையில கிடைச்சதும் அவ முன்னாடி ஒரு கருப்பு நாய் வந்து நிக்குது. ஆமா, அதே நாய் தான் முன்னாடி அவன் பிஸ்கெட் கொடுத்தப்போ வேண்டான்னு போன நாய். ஆனா இப்போ அதோட பார்வையில ஏதோ ஒரு ஆழமான அர்த்தம் தெரிஞ்சது. அதுதான் காலா.
இந்த காலா சுந்தரத்தை மலையிலேருந்து மட்டும் கீழே கொண்டு வரல, அவனோட கடந்த காலத்துக்கும் ஒரு புது எதிர்காலத்துக்கும் ஒரு பாலமா அமைய போகுது.
மழையில நனைஞ்சு சோர்ந்து போயிருந்த சுந்தரத்தை காலா நேரா கூட்டிட்டு போன இடம் திருவண்ணாமலை கோயில் சமையலறை. பல வருஷத்துக்கு அப்புறம் அந்த சந்தனம், தூபம், நெய் வாசனை, அது அவனுக்குள்ள ஏதோ ஒரு பழைய நினைவை கிளறுது. அங்க ஒரு பையன் அந்த நாய விரட்ட பாக்குறான். அப்போ ஒரு வயசான பூசாரியோட கம்பீரமான குரல் கேக்குது. நிறுத்து! பகவான் ரமணர் காலத்துல என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதா? அந்த ஒரு கேள்வி அங்க நடக்க போற ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஆரம்பமா இருந்துச்சு.
அந்த பெரியவரு ஒரு கதை சொல்றாரு. ரமண மகரிஷி ஆசிரமத்துல இருந்த ஒரு நாய பத்தி. அந்த நாயி பகவான் இலையிலிருந்து மட்டும்தான் சாப்பிடுமா. ஒரு நாள் ஒரு பக்தர் அதோட கர்வத்தை திட்டிட்டதால அது கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிடுச்சு. அப்புறம்தான் ரமணரே சொன்னாராம், அந்த நாய் ஒரு சாதாரண நாய் இல்ல, அது ஒரு சித்தர், அதாவது ஞானம் பெற்ற ஒரு தெய்வீக ஆன்மான்னு. இப்போ சுந்தரத்துக்கு புரியுது, காலா ஒரு சாதாரண நாய் இல்லைன்னு.
பூசாரி சொன்ன அந்த கதைக்கு அப்புறம் சுந்தரத்தோட வாழ்க்கையில சிதறி கிடந்த எல்லா விஷயங்களும் ஒன்னு சேர ஆரம்பிக்குது. அவனுக்கு முன்னாடி ஒரு புது வழி தெரியுது. பாருங்க, இதுதான் அந்த தெய்வீக பொருத்தம். கோயில் சமையலறைக்கு கணக்கு வழக்குகளை பாத்துக்கிட்டு இருந்தவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவங்களுக்கு இப்போ நேர்மையான நம்பிக்கையான ஒருத்தர் தேவை. இங்க சுந்தரம் இருபது வருஷமா நேர்மையா ஒரு கடையை நடத்தின அனுபவத்தோட நிக்கிறாரு. இதை விட ஒரு சரியான பொருத்தம் இருக்க முடியுமா?
அந்த நிமிஷத்துல சுந்தரத்துக்கு அவங்க அப்பாவோட வார்த்தைகள் அவன் காதுல ஒலிக்குது. சின்ன வயசுல கோயில் சமையலறையில வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டதும், அதுக்கு அவங்க அப்பா, சிவனுக்கு சேவை செய்யறது பெரிய பாக்கியம்டா, உன்னோட நல்லது உன்னை சரியான இடத்துக்கு கூட்டிட்டு போகும்னு சொன்னதும் அவனுக்கு ஞாபகம் வருது.
அப்பதான் சுந்தரத்துக்கு ஒரு உண்மை புரியுது. அவனோட தம்பி பண்ண துரோகம் அவன் வாழ்க்கைய அழிக்கல, அது அவன சரியான இடத்துக்கு, அவனோட உண்மையான பாதைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்வாங்களே, அது மாதிரி.
சுந்தரம் அந்த கோயில் வேலைய மாசார ஏத்துக்கிட்ட போது நன்றியோட காலாவ தேடுறான். ஆனா அது அங்க இல்ல. அதோட வேலை முடிஞ்சது. வழிகாட்ட வேண்டிய இடத்துக்கு வழிகாட்டிட்டு அது அமைதியா மறைஞ்சு போச்சு.
சுந்தரத்தோட வாழ்க்கையில ஒரு பெரிய துரோகம் ஒரு தெய்வீக வழிகாட்டியா மாறிடுச்சு. சில சமயத்துல நம்ம வாழ்க்கையில நடக்கிற பெரிய இழப்புக்கு கூட நம்மள சரியான பாதைக்கு கூட்டிட்டு போற வழிகாட்டிகளா இருக்கலாம். அப்படியானா நம்ம வாழ்க்கை பாதையில நம்ம தடுமாறும்போது நம்மள வழி நடத்துறது எதுன்னு நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?